நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஆர் பி எஸ் சித்தார்த்தன் அவர்களை, திராவிட கழகத்தினை சேர்ந்த தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளை, மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தினை சேர்ந்த அண்ணன் தலையாமங்கலம் பாலு அவர்களை, அண்ணன் தன்ராஜ் அவர்களை, நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் வீரா கணேசன் அவர்களை, மதிமுகவை சேர்ந்த அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களை, அண்ணன் அழகுவேல் அவர்களை, அண்ணன் தாயுமானவன் அவர்களை மற்றும் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேசிய கல்விக் கொள்கையினை நாம் ஏற்க வேண்டும். மும்மொழி கொள்கையினை நாம் ஏற்க வேண்டும். ஏற்காவிட்டால் தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியினை ஒன்றிய அரசு தராது என்ற நிர்பந்தத்தினை கண்டிக்கக்கூடிய வகையிலே நாம் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம். மும்மொழி கொள்கையினை நாம் ஏன் ஏற்க மறுக்கிறோம்? மூன்றாவது மொழியாக நமது விருப்பத்திற்கு ஏற்ப ஏதாவது ஒரு மொழியினை கற்கலாம் என்று முதலிலே சொல்லுவார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் திராவிட மொழிகளாக இருக்கக்கூடிய மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளை கற்கலாம் என்று ஆசை வார்த்தை காட்டுவார்கள். ஆனால் உண்மையிலேயே ஒரே நாடு ஒரே மொழி என்று ஆர் எஸ் எஸ் கொள்கையினை நிலைநாட்ட இந்தியினை மறைமுகமாக திணிப்பார்கள். இந்தியினை வர்த்தக மொழியாக, கல்வி மொழியாக, பயிற்று மொழியாக, இணைப்பு மொழியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைய ஒன்றிய அரசினுடைய சூழ்ச்சியாக, வஞ்சகமாக அமைந்திருக்கிறது. ஆக பல மாநிலங்களிலே பிராந்திய மொழிகள் இந்தியால் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னாலே உரையாற்றியவர்கள் எடுத்துக் கூறியது போல் மராட்டியத்திலே மகாராஷ்டிராவிலே மராட்டியமும், பஞ்சாபிலே, மேற்கு வங்காளத்திலே பிராந்திய மொழிகள் இந்தியால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. ஆக இதே நிலை தமிழகத்திலே தமிழ் மொழிக்கு இந்தியால் அச்சுறுத்தல் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மும்மொழி மொழியினை நாம் நேரடியாக எதிர்க்கிறோம். இந்தி திணிப்பினை நாம் ஏன் எதிர்க்கிறோம்? முதலிலே இந்தியினை கற்றுத் தருவார்கள், பின்பு சமஸ்கிருதத்தினை கற்றுத் தருவார்கள், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை கற்றுத் தருவார்கள். ஆரியர்கள் தான் உயர்ந்தவர்கள், திராவிடர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நிலையினை உருவாக்க இந்தி திணிப்பு அடித்தளமாக அமையும் என்பதற்காகத்தான் நாம் இந்தி திணிப்பினை எதிர்க்கிறோம். ஒரு இனத்தினை அடக்கி ஒடுக்கி ஆள வேண்டும் என்றால் முதலிலே மொழியிலே கை வைக்க வேண்டும், பின்பு கல்வியிலே கை வைக்க வேண்டும். அதனைத்தான் இன்று ஒன்றிய அரசு சூழ்ச்சியாக வஞ்சகத்தில் ஈடுபட்டு வருகிறது. தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பினை அவர் கையில் எடுத்திருக்கிறார்கள். குலக்கல்வி திட்டத்தினை திணிக்கக்கூடிய முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். காசியிலே தமிழ் சங்கமம் என்று தமிழ் மாணவர்களிடத்திலே இந்துத்துவா கொள்கைகளை மறைமுகமாக திணிக்கக்கூடிய நிலை, சமக்ரா சீஷா என்ற திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வரக்கூடிய நிதி தடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் பாரத பிரதமருக்கு நிதியினை உடனடியாக தந்திட வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு பதில் கடிதமாக தேசிய கல்விக் கொள்கையினை நீங்கள் ஏற்க வேண்டும், மும்மொழி கொள்கையினை ஏற்க வேண்டும் என்று பதில் கடிதம் வந்திருக்கிறது. இதனை கண்டிக்கக்கூடிய வகையிலே தான் இன்றைய தினம் தமிழகம் எங்கும் திராவிட கழகத்தினுடைய முன்னெடுப்பில் நாம் இன்றைய தினம் இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழியினை காப்பாற்ற, பாதுகாக்க, சிறப்பிக்க பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு போராட்டங்கள் தமிழகத்திலே நடைபெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ராஜாஜி முதல்வராக இருந்த பொழுது இந்தியினை கட்டாய பாடமாக ஆக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வந்தபோது தமிழகத்தில் மிகப்பெரிய மொழி போராட்டம் வெடித்தது. அதிலே தாளமுத்து நடராஜன் ஆகிய இருவர் சிறைச்சாலையிலே வீர மரணம் அடைந்தார்கள். அதனைத் தொடர்ந்து மும்மொழி கொள்கை ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு திருச்சி சின்னசாமி தொடங்கி ஏறத்தாழ பதினைந்துக்கும் மேற்பட்டோர் தீக்குளித்து உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மாணவர் ராஜாந்திரன் சுட்டு கொல்லைப்பட்டிலே மாணவர் ராஜாந்திரன் சுட்டு கொல்லைப்பட்டிருக்கிறார். ஆக இப்படி தொடர்ந்து பல உயிர் தியாகங்கள் மொழி போராட்டத்திலே நடைபெற்றிருக்கிறது. நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற உடன் மும்மொழி கொள்கைக்கு மூடுவிழா நடத்தி இருமொழி கொள்கையினை அரியணை ஏற்றினார். ஆங்கிலமும் தமிழும் தான் இரு மொழிகள் என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுதான் மொழி போராட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். இந்த வரலாற்று உண்மைகளையெல்லாம் நான் எடுத்து கூற காரணம், ஒன்றிய அரசு இன்று தமிழர்களுடைய அடையாளத்தினை, அங்கீகாரத்தினை, பெருமையினை, வீர வரலாற்றினை மறைக்க பார்க்கிறது. சூத்திரருக்கு கல்வி கிடையாது, தமிழர்களுக்கு கல்வி கிடையாது என்ற நிலையினை உருவாக்க ஒன்றிய அரசு மறைமுகமான சூழ்ச்சிகளில் ஈடுபட்டிருக்கிறது. மீண்டும் தமிழகத்தில் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் உதயமாக ஒன்றிய அரசு அடித்தளம் அமைத்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய போராட்டத்திற்கு ஒரு முன்னோட்டமாக அமைந்திருக்கிறது என்பதனை எடுத்துக் கூறி ஒன்றிய அரசிற்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக எனது ஆழ்ந்த கண்டனத்தினை பதிவு செய்து இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்று நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக எனது எச்சரிக்கையினை ஒன்றிய அரசுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.